எனக்கு தலைவலி ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு இதில் எந்த மருந்துமே தலைவலிக்கோ இல்லை கால் கை வலிக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. 1 மந்த்துக்கு அப்புறம் ஆஃப்டர் ரெமிடிஸ் எல்லாம் அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்கிறத நம்ம பார்ப்போம். எனக்கு காலையிலேருந்தே ஒரு மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையே நான் யோசிச்சுட்டே இருக்கேன், அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தூக்கம் வரல. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட காரணம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரெமிடிஸ் நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வணக்கம், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹோலிஸ்டிக் ஹீலிங் YouTube channel. நான் Durga, Bach practitioner and trainer பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு தேவைப்படுற ஒரு வீடியோ, ஸ்லீப்பிங் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம்த்துக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு டைரெக்டாக கேட்குறாங்க. ஸோ பேட்ச் ரெமிடிஸில் நம்ம டைரெக்டாக எந்த ஒரு ப்ராப்ளம்க்குமே மருந்து கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா வந்து எதனால ஒரு ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அதை ஃபைண்ட் பண்ணணும். Bach remedies based on feelings and emotions. அதுக்கு மெயின் காரணம் அதோட ரூட் காஸ் என்ன. ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது எதனால் வருது, அது எவ்வளோ நாளாக இருக்குது, இதெல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பேட்ச் ரெமடிஸே கொடுக்குறோம். இப்போது மற்றவங்க வந்து நிறைய பேர் வந்து ஜஸ்ட் நீங்கள் சொல்கிறத வச்சு எனக்கு தலைவலி ஒரு மருந்து, கால் வலி ஒரு மருந்துன்னு கொடுக்குறாங்க. பட் ஆஸ் அ நீங்கள் வந்து ஒரு ரியலாக வந்து ஒரு பேட்சை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். அண்ட் பண்ணவும் வராது ஆக்சுவலி. ஏன்னா வந்து எனக்கு தலைவலி ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு இதில் எந்த மருந்துமே தலைவலிக்கோ இல்லை கால் கை வலிக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா இதில் ஒரே ஒரு மருந்து மட்டும்தான் காம்பினேஷன் ரெமெடி, ரெஸ்கியூ ரெமெடி. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட குணாதிசயங்களை பொறுத்து தான் நம்ம அந்த மருந்து இருக்குது. ஸோ அப்போ நம்ம அதை எப்படி நீங்கள் வந்து அதை கொடுப்பீங்க? தூக்கம் வரல அப்படின்னா ஏன் தூக்கம் வரலைங்க நம்ம கேட்போம். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போகிறீங்க அப்படின்னா அவங்க கேட்பாங்க, ஏன் தூக்கம் வரல, நீங்கள் ட்ராவல் பண்ணீங்களா, இல்லை ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா, எதனால் வரல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு கேள்வி கேட்காம எந்த ஒரு டாக்டர்ஸுமே சரி, இல்லை வேறு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுமே ஒரு மருந்து கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் பேட்ச் ரெமெடிஸும். மற்றவங்க 1 or 2 questions கேட்குற இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு 10 கொஸ்டினாவது நீங்கள் கேட்க வேண்டியிருக்கும். 5 to 10 question கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அதுக்கான ரியல் காரணம் என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு உண்மையான காரணம் தெரியாமல் ஜஸ்ட் நான் ஒரு மருந்து கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் ஆகுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் எனக்கு அதுக்கு ஒர்க் ஆகலை, இதுக்கு ஒர்க் ஆகலைன்னு கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஈவன் ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்ச் வந்து நான் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணேன், எனக்கு ஒர்க்கே ஆகலைன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து கரெக்டான ஒரு ரெமிடியை வந்து கரெக்டான பர்சன்ஸ் கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் பண்ணி எடுக்க மாட்டாங்க.
அப்படி எடுத்திருந்தாலும் அது வந்து ப்ராப்பராக வந்து ஒரு டைமிங் இருக்குது. எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கால நேரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து நீங்கள் இவ்வளோ நாள் எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து என்னோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு நம்ம ஒரு மருந்து வந்து கொடுத்துட்டு அனுப்புவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 1 மந்த்துக்கு அப்புறம் அந்த மருந்து காலியானதுக்கப்புறம் கால் பண்ணும்போது ப்ரீவியஸாக அவங்க என்கிட்ட வரும்போது அவங்க எப்படி இருந்தாங்க அண்ட் 1 மந்த்துக்கு அப்புறம் ஆஃப்டர் ரெமிடிஸ் எல்லாம் அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுப்போங்கிறத திரும்ப நம்ம கவுன்சிலிங் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு மந்த்துமே இது கண்டினியூ ஆகும். ஸோ ஒரே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 மாதத்துக்கு மருந்தோ இல்லை 3 மாதத்துக்கான மருந்தோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த 1 மந்த்தில் அவங்களுக்கு எதோ சில சேஞ்சஸ் வந்திருக்கலாம். ஸோ அதனால் அந்த ரெமிடிஸை நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ மலர் மருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பீல் the onion அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வெங்காயத்தை நம்ம உரிக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட எமோஷன்ஸ் வந்து எல்லாமே கவர் பண்ணி இருக்கும். ஸோ ஒவ்வொரு லேயராக வந்து நம்ம பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி நம்ம போய் அவங்களுக்கு ரெமிடிஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது தான் அவங்க என்ன ப்ராப்ளம்காக நம்ம கிட்ட வராங்களோ அது ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆகும். ஸோ இப்போ ஸ்லீப் அப்படிங்கிறதும் அந்த மாதிரி தான். இப்போ எனக்கு தூக்கம் வரல அப்படின்னா அதில் நிறைய காரணம் இருக்கும். Because of எனக்கு ஓவர்லோட் ஆஃப் ஒர்க் இருக்கும், இல்லை ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு நாளைக்கு இன்டர்வியூ இருக்குது அதை நினச்சி நான் ஃபியரில் இருக்கலாம். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து தூக்கம் வரல அப்படின்னா ஒரு கவலை இருக்கலாம், இல்லை பயம் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம், ஒருத்தவங்களோட இழப்பு ஏதாவது ஒன்று மேபி இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்காம நான் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி நான் ஒரு மருந்து கொடுக்கவே முடியாது. ஸோ அதனால் நீங்கள் யாராவது பேட்ச் ரெமடிஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் போய் ஜஸ்ட்டு நீங்கள் பிளாங்காக போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாராவது நம்மளை இந்த உலகத்தில் வந்து ஏமாத்துறதுக்கும் ஆள் இருக்காங்க, ஏமாறவங்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம யாரையுமே இங்கே கரெக்ட் தப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு விஷயம் நான் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட போய் கவுன்சிலிங் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு மருந்து நான் ஜென்ரலாகவே எந்த ஒரு மெடிசன்ஸும் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு நாலேஜ் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதுக்காக ஓவராக போயிட்டு அதை பற்றி நாலேஜ் நான் தேடிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு உட்காந்து அதை கூகுளில் போட்டு நிறைய பேர் ரிசர்ச் பண்ணுறன்ற பேரில் டாக்டருக்கே ஃபோன் பண்ணி இது வந்து இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரியே நான் பார்த்துருக்கேன். இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெமெடிஸ் கொடுக்கும்போது கிளைண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு இது வந்து இதுக்கு தானே சொல்கிறாங்க, நீங்கள் இதுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படிலாம் கேட்குறவங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் ஏதோ ரொம்ப டீப்பாகவும் போயிட்டு இது பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் கவுன்சிலிங் பண்ணி நாங்கள் ஒரு ரெமெடி கொடுக்குறோன்னா அதை வந்து பிலீவ் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ 1 மந்த்துக்கு அப்புறமா அது ஒர்க் ஆகலை அப்படின்னா மேபி நீங்கள் சொன்ன அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதாவது விட்டு போயிருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வந்திருப்பீங்க. ஸோ நாங்கள் கேட்குறதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேண்டாம், இந்த விஷயம் வந்து பெரிய இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பட் அதை நீங்கள் ஒமிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெமிடிஸ் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெயினாக இருந்திருக்கும். ஸோ பேட்ச் ரெமிடிஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே கரெக்டாக சொல்லணும். எனக்கு வந்து இதனால தான் தூக்கம் வரல, நான் வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கேன், எனக்கு வந்து ரிப்பீட்டடாக அந்த தாட் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சிலவங்க சொல்லுவாங்க. எனக்கு காலையிலேருந்தே ஒரு மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையே நான் யோசிச்சுட்டே இருக்கேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கம் வரல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு தனி ரெமெடி இருக்குது. இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொறுமையே கிடையாது, நான் எல்லா வேலையும் வேக வேகமாக செய்வேன், உடனே படுத்த உடனே தூங்கிடணும் அப்படின்னு என் மைண்டு சொல்லிகிட்டே இருக்கு, ஆனால் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இது ஒரு வகையான மைண்ட் செட். ஸோ ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, ஓவர் லோடாக இருக்கும், உங்களுக்கு ஒர்க் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், அது அந்த நடுவில் வந்து கொஞ்சம் தூங்கணும் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது கூட இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, தங்களோட உடம்பே வந்து கெடுத்துட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு மற்றவங்களாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் நேரம் தூங்கு, உடம்புக்கு அதுதான் ரெஸ்ட் எடுக்கணும், ஏன்னா கண்டிப்பாக நீ நைட்டில் கொஞ்சம் நேரமாக தூங்கணும்னு சொல்லுவாங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கத்தை மீறி அவங்க இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலே அவங்களுக்கு சில ஸ்ட்ரெஸ் வரும். பட் மற்றவங்க சொல்கிறாங்களேன்னு போய் தூங்கலான்னு போவாங்க, பட் அவங்களால தூங்க முடியாது because of overload of அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஒவ்வொரு காரணமும் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் எங்களால் மெடிசன்ஸ் எடுக்க முடியும். இதை நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட் நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னா கூட எங்களால் ரெமெடி சூஸ் பண்ணி தர முடியாது. நான் இப்போ வேணால் ஜென்ரலாக சில ப்ராப்ளம் சொல்கிறேன், அதுக்கான ரெமெடிஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் நீங்கள் அந்த மாதிரி எதில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கான ரெமெடிஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து காலையிலேருந்து ஒரு விஷயம் மைண்டில் ஓடிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று நினைக்கிறேன், அந்த தாட் வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, என்னை வேறு விஷயமே செய்ய விடாமல் ஒரு விஷயம் வந்து என்னை ரிப்பீட்டடாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா, ரிப்பீட்டட் தாட்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதனால எனக்கு ஸ்லீப் வரல அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னா ஒயிட் செஸ்னட்னு ஒரு மருந்து இருக்கும், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொறுமை இல்லாமல் இருக்கிறது, நான் படுத்து உடனே தூங்கணும், மற்றவங்களாம் படுத்த உடனே தூங்கிட்டாங்க, எனக்கு தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு ஒரு சிலவங்க இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பொறுமையே இல்லாதனால உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இம்பேஷன் அப்படிங்கிற ஒரு மருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ஆஃப் ஒர்க்கு, எனக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு ரெஸ்ட்டே இல்லை, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வெர்வைன் ஒரு ரெமெடி இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட காரணம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரெமெடிஸ் நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எதுவுமே வேண்டாம், எனக்கு ரெமெடிஸே வேண்டாம், நான் வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து அதுக்கு அரோமாவில் வந்து நீங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அரோமா பேஸில் வந்து என்னென்ன யூஸ் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.